திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் இப்பொழுதே எலெக்ஷனுக்காக பிரச்சாரத்தை எல்லாம் தொடங்கிவிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் உறுப்பினர் சேர்க்கை ஓரணியிலே தமிழ்நாடை ஒன்று சேர்க்கறதுக்காக அவர் கிளம்பியிருக்கிறாரு. அப்படி அவங்களுடைய சொந்த ஊர் திருவாரூர், அங்கே போயிருக்காங்க. அங்கே போயிட்டு ஒரு மீட்டிங்கில் பேசும் பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, edappadi palaniswami இவ்வளவு நாள் வந்து பாஜகவுடைய டப்பிங் வாய்ஸாக இருந்தார், இப்போ வந்து அவர் ஒரிஜினல் வாய்ஸில் பேசுகிறாரு அப்படின்னு. எதை குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, சமீபத்தில் தமிழகத்தை மீட்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை தொடங்கிய எடப்பாடி அவர்கள் கோயில் காசில் தான் இவங்க வந்து காலேஜ் கட்டுவாங்களா, கவர்மெண்ட் காசில் கட்ட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நாம் தொடர்ச்சியாக கேட்ட கேள்வியை முதல் முறையாக இபிஎஸ் இப்போ கேட்க ஆரம்பிச்சார். அதற்கு தான் இந்த பதில் அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது திராவிட முன்னேற்ற கழகமும் சகுனித்தனமும் பிரிக்க முடியாது. திருவிளையாடல கேட்கிற மாதிரி சேர்ந்தே இருப்பது திமுகவும் ஊழலும், பிரிக்க முடியாதது திமுகவும் பித்தலாட்டமும் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து இப்ப ஸ்டாலின் பித்தலாட்டத்துல மற்றொரு முறை இறங்கியிருக்கார். அது வந்து நமக்கு அதிர்ச்சியோ ஒரு என்னது இது இப்படி இப்படி ஒரு பேசியிருக்காரு அப்படின்னா நம்மளுக்கு ஒன்றும் அதெல்லாம் இல்லை. வழக்கம் போல அவங்க திராவிட புருடா திராவிட பீலாவை ஒரு மீண்டும் ஒரு முறை அரங்கேற்ற பார்க்கிறார். அதற்கு தமிழ் ஊடகங்கள் ஒத்துழைக்கின்றார்கள். பார்க்குறவங்க கூட நினைக்கலாம், ஏண்டா பொழுது எனக்கு எப்போ பார்த்தாலும் ஊடகம்னு வேற வேலையே இல்லையா அப்படின்னு என் மேல கூட விழலாம். வேற வேலையெல்லாம் இருக்கு, அந்த ஊடகங்கள் ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் பிரச்சனை இருக்காது. நேத்தி இந்த பயலுவை திமுக காலை கழுவி குடிச்சு முன்களப் பணியாளர்களாக செயல்பட்டு திமுக கையேந்தி வயிறு வளர்க்கும் இந்த ஊடக அடியாள்கள், திமுக அடியாட்கள் கல்லூரி கட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா எடப்பாடி, கோவில் பணத்தை எடுக்கக்கூடாதா? அதாவது எப்படி கொண்டு போய் சேர்க்க பாக்குறாங்கன்னா, உண்மையே உண்மையா கொண்டு போய் சேர்த்தா பரவாயில்ல, அந்த உண்மையில லேசா ஒரு ட்விஸ்ட் அடிச்சு அதுல ஒரு பொய்யை கொண்டு போய் வச்சு இவங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைக்கிறதா இவங்களுடைய பித்தலாட்டத்தனம்.
அதுவும் கபாலீஸ்வரர் அந்த இது கோயில் கலை அறிவியல் அந்த ஸ்டூடெண்ட்ஸு பேரண்ட்ஸை வச்சு ஒரு பக்கம் போராடவும் வச்சாங்கங்கிறது பார்க்குறேன்.
கேலோ பண்றாரு. அதுல வந்து திமுக நிபுணத்துவம் பெற்றவங்க எங்க இருந்தோ வாடகைக்கு ஆள் பிடிச்சிட்டு வருவாங்க. இன்னொன்னு, கருணாநிதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை சின்னமலையிலிருந்து தொடங்குவார். அப்போ வந்து செயலில் சிட்டு கிட்டு அப்படின்னு வர்ணிக்கப்பட்டவர் என்ன பண்ணுவார், சின்னமலையில ஒரு 5-6 பாதிரியார், 4 மௌல்வி, ஒரு ஆயிரம் வரமாட்டாங்க, இந்த மாதிரி கொண்டு வருவார். நான் கூட ரொம்ப நாள் யோசிச்சு பார்த்துட்டு இந்த பாதிரியார்லாம் எந்த சர்ச்சில் இருக்காங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து நாடகத்தில் நடிக்கிறவங்க. ஒரிஜினல் பாதிரியார் யாரோ ஒருத்தன் இருப்பான், இவன் மீதி பேர்லாம் நாடகத்தில் நடிக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து ட்ரெஸ்ஸை வாடகைக்கு எடுத்து அது வந்து அதே மாதிரி திமுக வந்து பித்தலாட்டத்தனம் செய்யறதுல அப்போ கூட வந்து அங்கே தப்பித்தவரி கூட ஒரு கோவிலில் பூஜை பண்ற ஒரு பூசாரியோ இல்லை ஒரு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்திக்கு கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு பக்தரோ அந்த மாதிரிலாம் அப்படிலாம் கிடையாது.
ட்ரெஸ்ஸை வாடகைக்கு எடுத்து போட்டு
அவங்க வந்து முழுசா சொம்படிக்கிறது, மைனாரிட்டிகளுக்கு சொம்படிக்கணும், மொத்த ஓட்டையும் வாங்கணும். சீமானுடைய கருத்துல பல கருத்துல கடுமையா ஒரு முரண்பட்டாலும் கூட ஆறாவது கடமையா இஸ்லாமியர்கள் வந்து திமுக ஓட்டு போடுறதே வச்சிருக்காங்க அப்படின்னு மானகட்டத்தனமா அவர் வேற ஒரு வேலை பண்றாரு, அப்புறம் அதை பார்ப்போம். ஆனா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்டுக்காக பொழுதேனிக்கும் பொய் சொல்றதையே ஒரு வேலையா வச்சு அதுல ஒன் ஆஃப் the பொய், இவங்களுடைய மூலதனத்துக்கு முதல் பொய், தலையில் பிறந்தவன் பார்ப்பான், காலில் பிறந்தவன் சூத்திரன் அப்படின்னு. அதுக்கு வந்து பாலசுப்ரமணிய சாமி திருக்கோவில்ல ஒரு சிவாச்சியாரியார் வேலை செய்கிறார். ராஜ் டிவி பேட்டியில அவர் வந்து முகமசிய அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு ஸ்லோகத்தை வந்து அவர் எடுத்து சொல்லி, பிராமணனுக்கு முகம் வசீகரமாக இருக்கணும், சத்திரியனுக்கு தோல் வலுவாக இருக்கணும், அந்த மாதிரி நான்காம் வர்ணத்தை சார்ந்தவர்களுக்கு கால் வலுவாக இருக்கணும் செய்யும் வேலையை பொறுத்து அப்படின்னா அதை வந்து புருஷ சுத்தத்துல வர ஸ்லோகம் அப்படின்னு சொல்லி விரிவா சொன்னாரு. ஒரிஜினல் அர்த்தம் அப்படி இருக்கும்போது இந்த பயிலுவை என்ன பண்றானுங்க, எப்படி மறைமாத்துறானுங்க?
கல்யாண மந்திரத்தையே அப்படிதானே ஒரு மாதிரி நீ அவர் அவன் வச்சிருந்தான்.
கல்யாண மந்திரத்தை என்ன சொன்னானுங்க, அதுல முன்னா உன்னை வந்து சூரியன் பாதுகாப்பான், உன்னை சந்திரன் பாதுகாப்பான், உன்னை வந்து அண்ணன் பாதுகாப்பான், அப்பா பாதுகாப்பார், குரு பாதுகாப்பார் அப்படின்னு இந்த பயிலுவை என்ன சொல்லிட்டானுங்க, உன்னை முதல்ல சந்திரன் வச்சிருந்தான், சூரியன் வச்சிருந்தான், இப்ப இந்த குரு வச்சிருக்காரு, அதுக்கப்புறம் இந்த ஐரு வச்சிருக்காரு. இவனுங்களுக்கு இந்த இடுப்புக்கு கீழே சிந்தனையே வேற கிடையாது. இவங்க லெவலுக்கு நம்ம பேசுறோம்னா கூட நம்ம பேசலாம்.
அவங்களே சொல்றது கண்ணியமிக்கவரே ஒரு வெளியில இருந்து அவங்க சொன்னாங்களே தவிர அவங்க இடத்துல இருந்து அவங்க சொல்லல.
அவங்க உள்ள அவங்கள்ட்ட இருந்து யாரையும் அவங்க ஓன் பண்ணிக்கல. ஏன்னா கண்ணியத்துக்கும் காலி பயலுக்கும் என்ன சம்பந்தம்? முழு முச்சுடும் காலி பயலா இருக்கிற ஒரு குரூப், தலைவன்ல இருந்து கடைசி தொண்டன் வரைக்கும் காலி பயலுக. அப்படி இருக்கும்போது காலித்தனத்துல வேற நீங்க என்ன எதிர்பார்க்க முடியும்? அதுல ஒரு ட்விஸ்ட் பாருங்க. எடப்பாடி சொன்னது, கோவில் காசை ஏண்டா எடுக்கிற, எவனோ ஒருத்தன் வந்து பிரார்த்தனை நிறைவேற உடம்பு சரியாகணும், மகனுக்கு கல்யாணம் ஆகணும், சம்சாரம் நல்லபடியா இருக்கணும், இவளுக்கு நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணும், குடும்பம் ஒத்துமையா இருக்கணும், ஏதோ ஒரு வேண்டுதல்ல நோய் நொடி இல்லாம வாழணும் அப்படின்னு வேண்டிட்டு அவங்க கொண்டு போய் உண்டியில காசு போடுறான்.
ஏதோ ஒரு வேண்டுதல்.
சொத்தை எழுதி வச்சவன் என்னன்னு எழுதி வச்சான்? மயிலாப்பூர் கபாலி கோவிலுக்கு எத்தனையோ முதலியாருங்க சொத்து எழுதி வச்சிருக்காங்க. அவங்க ஏன் எழுதி வச்சாங்க? 63 திருவிழா நல்லா நடக்கணும், கபாலீஸ்வரருக்கும் கற்பகாம்பாளுக்கும் அங்க உற்சவங்கள்லாம் மிக சிறப்பா நடக்கணும், கோவிலுக்கு வரவங்களுக்கு அன்னதானங்கள் செய்யணும், கோவில் சார்பா இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்துல ஏழை எளிய மக்களுக்கு நீங்க கொடுங்க இப்படின்னு பிரிச்சு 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 எழுதி வச்சாங்க. திருவாரூர் கோவில்ல ராஜன் கட்டளைன்னு இருக்கு, பிரதோஷ கட்டளை இருக்கு, அன்னதான கட்டளை இருக்கு. அதுக்கப்புறம் திருவாரூர் கோவிலுக்கு 5000 வேலி நிலம் இருக்கு, 25,000 காணி நிலம். ஒரு வேலி 5 காணி, 5 வேலி இன்ட்டு 5 காணி போட்டீங்கன்னா 5000 வேலி இன்ட்டு 5 காணி 25,000 காணி நிலம் இருக்கு. அதை எல்லாத்தையும் யார் எடுத்து சுவாகா பண்றாங்க?
அவன் என்ன பிரார்த்தனை செஞ்சு போட்டானோ அதை நிறைவேற்றுறது தான் அரசாங்கத்தோட கடமை, HRNC supervisory பாடியோட கடமை. நீங்க கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்காதீங்க, அவன் என்னுடைய நோக்கம் எதுவோ அந்த நோக்கத்துக்காக தான் செய்யணும் அப்படின்னு சொன்னது. இது இவர் என்ன நினைச்சிட்டாரு ஸ்டாலினை, அவங்க அப்பா வந்து என்னுடைய காலத்திற்கு பிறகு இந்த வீடு வந்து மருத்துவமனை ஆக்கணும்னு எழுதி வச்சார்ல, அதை இன்னி வரைக்கும் அவங்க மருத்துவமனை ஆக்கல. அந்த மாதிரி ஏமாத்துறதையே தொழிலா கொண்டிருக்காங்களோ அப்படின்னு பல பேர் கேட்கறாங்க. என்ன கேட்டவங்க, ஏங்க நீட்டி மொழிக்கு எல்லாம் பேசுறீங்க, கலைஞர் வீடை பத்தி நீங்களோ அந்த கும்போணத்தாரோ நீங்க ஏங்க கேட்கறதே இல்லை, நம்மளை கேட்கறாங்க போறோம் வரோம், அதுக்கு அவசரமாக நம்ம பதில் சொல்லணுங்கிற அவசியம் நமக்கு இருக்குல்ல. அந்த மாதிரியே இவங்க வந்து கலைஞர் வந்து என்ன சொன்னாரு, ஏழை எளிய மக்களுக்கு பயன்படுத்திட்டோம்னாரு. ஆனா அதை கூட ஏழை எளிய மக்களுக்கு ஒப்படைக்காம பித்தலாட்டத்தனம் பண்ணி தானே அவங்க அத்துமீறி தானே குடியிருக்காங்க, யாரும் அதை கேட்பார் இல்லைல்ல. அதே மாதிரி கோவில் சொத்தை சூறையாடணும். இவங்க நோக்கம் பாருங்க, பழுதான நோக்கம். நான் என்ன கேட்கிறேன், சர்ச்சுக்கான சொத்து இருக்குல்ல, சர்ச்சு சொத்துல எடுத்து நான் கோவில் கட்டுறேன்னு சொல்லலாம்ல. YMCA இருக்குங்க, YMC young man Christian association, அம்மாம்பெரிய land எதுக்கு? இவங்க என்ன சொல்லலாம், வாங்க நான் அந்த இதுல வந்து நான் மல்டி லெவல் காம்ப்ளெக்ஸ் கட்டி உங்களெல்லாம் அங்க குடியேற்றுறேன் சொல்லலாம்ல. ஏன் சொல்ல மாட்டாரு?
வீடு இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம்.
வீடு இல்லாதவருக்கு இந்த சாக்கடை ஓரமா வசிக்கிறவங்க நீங்க கொண்டு போய் ஏன் இதுல ஊருக்கு எல்லையில கொண்டு போய் கண்ணகி நகர்ல போடுறீங்க? அங்க நீங்க ஒரு 10,000 குடும்பத்தை நீங்க வீட்டு வேலைக்கு போறவங்களை நீங்க இங்க ஒரு 10,000 குடும்பத்தை குடியமர்த்தலாம். ஏன் பாய்மாருங்க எவ்வளவு நிலம் வச்சிருக்காங்க, பாய்மாருங்க நிலங்கள்ல இது இருக்கு, இந்த பீட்டர்ஸ் ரோட்ல காலேஜ் இருக்கு, நியூ காலேஜ், அந்த நிலத்தை பண்ணலாம்ல. அது ஏன் உனக்கு எப்பொழுதேனிக்கும் இந்து கோவில் மட்டும் உனக்கு அந்த பெட்டக்ஸையே நோண்டினாதான் உனக்கு தூக்கம் வருமா உனக்கு?
அதுவும் கபாலீஸ்வரர் கோயில் இதுல நிலத்தை பைசாவை எடுத்து அதுக்கு குளத்தூர்ல போய் காலேஜ் கட்டணும்.
அது கொளத்தூர் அவரு தொகுதி, சட்டமன்ற தொகுதி. ஒருவேளை அவர் திருவாரூர்ல போய் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்க, அங்க ஏதாவது ஒரு 25,000 காணி நிலம் இருக்கு பாருங்க, அதை ஏதாவது பிடிங்கலாம். இப்படி மாத்தி யோசிச்சு பாருங்க. அவர் வேற எங்கேயாவது மொரப்பூர் அங்கெல்லாம் போய் நிக்க மாட்டார். அவர் என்ன ஜெயலலிதாவா எம்ஜிஆரா? பயந்தாங்குழி. அவர் இந்த தொகுதியை தாண்டி எல்லாம் போக மாட்டாரு. தலைவன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி எந்த தொகுதியில வேணா நிற்பேன், நின்று ஜெயிச்சு வருவேங்கிற அந்த ஒரு மமதை இருக்கணுங்க, பிரைடு இருக்கணுங்க. அப்படிலாம் இல்லாதவர் பாவம் ஒரு ஐயோ பாவம், அவரை போய் நம்ம அடிக்கிறதுல என்ன ஒரு இது இருக்கு, வார்த்தைகளால வஞ்சிக்க வேண்டாம். இவர் மொரப்பூர் அங்க எங்கேயாவது போய் நிக்கிறாருன்னு வச்சுங்க, அங்க கபாலீஸ்வரர் பேர்ல கோவில் இது கட்டுவாரா, காலேஜ் கட்டுவாரா? என்ன ஒரு பெனாத்தல் பாருங்க. எடப்பாடி சொன்ன வார்த்தை, எங்க அரசாங்கத்துக்கிட்ட பணம் இருக்கு, அரசாங்க பணத்துல உங்க அப்பனுக்கு நீ பேனா வைக்கிற, எழுதாத பேனா வைக்கிற, உங்க அப்பனுக்கு நீ வந்து 500 கோடி ரூபாய்க்கு மணிமண்டபம் கட்டுவேங்கிற, ஊரெல்லாம் உங்க ஆயி அப்ப சிலையை திறந்து வைப்பேங்கிற, இப்படிலாம் நீ அரசாங்க பணத்தை உன் ஆயி அப்பன் பேர்ல நீ வீணடிக்கும் போது நீ ஏன் அதை வந்து அரசாங்க பணத்துல மக்களை படிக்க வைக்க கூடாதா அப்படின்னு அவர் கேட்டதை இவங்க உடனே எப்படி ட்விஸ்ட் அடிக்கிறானுங்க பாருங்க.
சிலை
காதுல வேதம் கேட்டா அந்த காதுல ஈயத்தை காத்தி ஊத்தணும்னு இந்த பயலு சொன்ன பயலுக்கு அடிப்படையா ஒரு விஷயம் புரியல. வேதத்தை கொடுத்த வேத வியாசர் யார்?
பாப்பானா இவங்களுடைய பார்வையில? அவரே ஒரு மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர் தான், வேதத்தை எழுதினவர். கிருஷ்ணர் யாரு? இடையர், யாதவர். ராமர் யாரு? சத்திரியர். எந்த கடவுளுமே வந்து பிராமண கடவுள் கிடையாது. ஆனா பொழுதேனிக்கும் பாப்பான் பாப்பான் பாப்பான்னு இவங்களுக்கு வந்து மனநோய். இவங்களுக்கெல்லாம் சைக்கோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். edappadi palaniswami அவர்கள் இப்பதான் கொஞ்சம் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கும் போது கடுமையாவே அவர் இன்னும் விமர்சிக்கலாம். இங்க பாருங்க, ஊரை ஏமாத்தாதீங்க, சிவன் சொத்து கொலநாசமாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு குறைஞ்சபட்சம் அதை பேசிட்டு அடுத்த வார்த்தையா அவர் சொல்லணும். These guys require psycho treatment, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாதான் இவங்க கொட்டம் அடங்கும். இல்ல நான் ஊடகத்தை கையில போட்டுக்கிட்டு இவங்க பண்ற அராஜகம் அட்டுழியம் சொல்லாத வார்த்தையை டிஸ் பண்ணி இவர் என்னென்ன பேச்செல்லாம் பேசுறாரு பாருங்க. அதுல இவர் இவ்வளவுலாம் பேசுறாருல. நேற்று ஸ்டாலின் போய் உறுப்பினர் சேர்த்தார்ல, எந்த ஊர்ல சேர்த்தாரு?
திருவாரூர். அந்த ஆரூர்ல தனது தந்தை வசித்த அந்த சந்நிதி தெரு.
திருவாரூர்ல எந்த இடத்துல, எந்த தெரு? சன்னதி தெரு. சன்னதி தெருல இவருடைய பார்வையில எப்படி அங்க வந்து மேட்டுக்குடி பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருப்பாங்கன்னா இவர் புருடா விட்டாங்க பாருங்க. சேர்ந்து இருக்க வேண்டியவர்களை பிரித்து வைத்ததுதான் வர்ணாசிரமம், சேர்ந்து இருக்க வேண்டியவர்களை பிரித்து வைத்ததுதான் சனாதனம் எல்லாம் உருட்டினாங்கல்ல. அப்ப உங்க அப்பனை எப்படி அங்க வாழ விட்டாங்க? உன்னுடைய கூற்று பிரகாரம் பார்க்கத்தா ஒழுங்கா இருந்ததை இருக்கிறத நீங்க தான் வேணும்னே அதுல அரசியல் செஞ்சு இதுல பிரிவினையை உண்டாக்கி இல்லாத ஒரு விஷயத்தை ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறது இந்த விஷ திராவிடம். இந்த திராவிட விஷம் முறியடிக்கப்பட வேண்டும்.